அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் முழு ஆண்டு தேர்வு, ஆண்டு இறுதித் தேர்வு ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற வினாத்தாள் மற்றும் விடை குறிப்பு. அதாவது எமிஸ் டிஎன் எமிஸில் வந்து அனுப்பி மாநிலம் முழுவதும் நடைபெற்ற முக்கால்வாசி நடுநிலை பள்ளிகளில் நடைபெற்ற வினாத்தாள். ஏன்னா உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் வந்து வேறு வினாத்தாள் பயன்படுத்துகிறாங்க. நடுநிலை பள்ளிகளில் மாநிலம் முழுவதும் நடைபெற்ற தேர்வு, அந்த தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதனுடைய விடை குறிப்பு இந்த வீடியோவில் இருக்குது. முதல்ல ஒரு மதிப்பெண் கேள்வி வந்து பதிமூன்று கேள்விகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பதிமூன்று ஒரு மதி தேர்ந்தெடுத்து எழுதுக. திருக்குறளில் விடுபட்ட சீர்களை சரியான தேர்ந்தெடுத்து எழுதுக. சமன் செய்து டேஷ் கோல் போல் அப்படி அது அந்த திருக்குறள். அடுத்து அதே மாதிரி கற்றவருக்கு அழகு தருவது எது? உடன் நிகழ்ச்சி பொருளில். அதே மாதிரி தொடர்ந்து பசியால் வாடும் டேஷ் உணவளித்தல் நமது கடமை. இந்த மாதிரியான தொடர்ந்து பதிமூன்று தேர்ந்தெடுத்து எழுது, சாரி பதினான்கு தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. பதினான்கு இல்லை பதினைந்தே இருக்குது. காலம் கடந்த பெயரெச்சத்தை தேர்ந்தெடுக்க. அடுத்து வந்து நான்கு ஓ பொறுத்துக. பொறுத்துகிற நான்கு இயற்கை ஓவியம், இயற்கை தவம், இயற்கை பரிணாமம், இயற்கை அன்பு. அதுக்கு ஆப்போசிட்டில் சிந்தாமணி, பெரிய புராணம், பத்து பாட்டு, கம்பராமாயணம். இது எல்லாத்துக்குடைய விடைகள் வந்து இந்த வீடியோவுடைய கடைசியில் இருக்குது. சரிங்களா? இதில் எல்லாத்துக்குடைய விடை வீடியோ கடைசி. ஆண் சான்றோருக்கு அழகாவது எது? தமிழ்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பெ தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது? ஒளி எழுத்து நிலை என்றால் என்ன? நடைமுறையுள்ள மருத்துவ முறைகள் சிலவற்றை கூறுக. அது மாதிரி அடுத்து வந்து இரண்டு கேள்விகளுக்கு வெளியிடும். ரெண்டு இன்ட்டு மூணு. நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? மனிதர்களின் பொது இயல்பை இயல்பாக கன்னிப்பாவை கூறுவது எது? அடுத்து வந்து ஆறு வினாக்களுக்கு விடையில்லை, இரண்டு மார்க் கேள்வி. பின்னர் வினாக்களை படித்து இரு வினாக்களுக்கு ஒரு விடை தருக. தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அடுத்து கலைச்சொல் தருக. ட்ரம் ரைட். இரண்டு தொடர்களை ஒரே தொடராக மாற்றுக. முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான். முத்து நன்கு படித்து வாழ்வில் உயர்ந்தான் அப்படின்னு வரும். முற்றச்சத்தை சாருடன் விளக்குக. பா எத்தனை வகைப்படும்? அவை யாவை? இது முப்பத்தி மூன்று கேள்விகள். அதற்கடுத்து முப்பத்தி நான்காவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திப்பிழை என்றால் என்ன? முப்பத்தி அஞ்சு மக்களை பாதிக்கும் இயற்கை சீற்றங்களை பட்டியலிடுக. அடுத்து வந்து எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு விடையில் ரெண்டு இன்ட்டு மூன்று மதிப்பெண் கேள்வி. அடுத்து உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. நாற்பது நோய் பெருக காரணம் என்ன? நாற்பத்தி ஒன்று எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. சரிங்களா? நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒன்று. அடுத்து வந்து நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு, தொகைநிலை தொடர்கள், வேற்றுமை அணி. அடுத்து அடிபெறலாமல் எழுதுக, சொல்லுக. அடுத்து வந்து குமரகுருபரர் பாடல், வந்து பாரதியார் பாடல். அதுக்கடுத்து விடை கடிதம் எழுதுறது, விளையாட்டு போட்டி வெற்றி பெற்ற நண்பனுக்கு கடிதம். அடுத்து வந்து நகராட்சி தலைவருக்கு கடிதம். கல்வியின் பயன்கள். அடுத்து அடுத்தது பாகுபாடு இல்லாத சமூகம் உருவாக நமது கடமைகளாக நீங்கள் கருதுவன யாவை?
எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கி எழுதுக. அடுத்த கேள்வி தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளை விளக்கி எழுதுக. அடுத்து வந்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. திருக்குறளின் கருத்தினை சகாதேவன் கதை. காற்று கருவிகள் குறித்த செய்திகளை தொகுத்து எழுதுக. நாட்டின் வளர்ச்சி இளைஞர்களின் பங்கு என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக. நான் விரும்பும் கவிஞர் என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக. இதற்கு அடுத்தபடியாக தான் விடைகள் வரப்போது. ஒரு மதிப்பெண் கேள்விகள் பதினைந்து கேள்விகளுக்கு விசும்பில் பாரதியார், தந்தை பெரியார், மார்பு நீள் உழைப்பு, சீர்தூக்கும் கோடாமை, அவர் கல்வி மூன்றாம் அளந்தவர்க்கு திரிதல் விகாரம், மழை நம்புகற்கு புது வருவாய் வளர்ந்தவை. இயற்கை ஓவியம் பத்து பாட்டு, சிந்தாமணி, கம்பராமாயணம், பெரிய புராணம். இயற்கை அன்புங்கிறது பெரிய புராணம். அடுத்து ஆறு வினாக்களுக்கு விடைகளுக்கு இரண்டு மதிப்பெண் கேள்விகளுக்கான விடைகள் வருது. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், மனப்பாட பாட்டு இவை அனைத்திற்கும் உண்டான விடைகள் தொடர்ந்து வருது. இவற்றை வந்து நீங்கள் பார்த்து சரியாக வந்து விடை எழுதிருக்கீங்களா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக இனிமேல் தேர்வு எப்படி எழுதணும், மதிப்பெண்கள் எப்படி வழங்குவாங்க அப்படிங்கிறத வந்து இந்த கேள்வித்தாளை பயன்படுத்தி மாணவர்களாகிய மாணவர்களாக இருந்தால் பயன்படுத்திக்கொள்ளலாம். ஆசிரியர் வந்து இந்த தேர்வுத்தாளை வந்து வினாக்கள் திருத்துவதற்கும் கேள்வித்தாளுக்கு மதிப்பெண்கள் விடுவதற்கும் இதை பயன்படுத்தலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு தமிழ் முழு ஆண்டு தேர்வு, ஆண்டு இறுதித் தேர்வு ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற வினாத்தாள் மற்றும் விடை குறிப்பு. அதாவது எமிஸ் டிஎன் எமிஸில் வந்து அனுப்பி மாநிலம் முழுவதும் நடைபெற்ற முக்கால்வாசி நடுநிலை பள்ளிகளில் நடைபெற்ற வினாத்தாள். ஏன்னா உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளில் வந்து வேறு வினாத்தாள் பயன்படுத்துகிறாங்க. நடுநிலை பள்ளியில் மாநிலம் முழுவதும் நடைபெற்ற தேர்வு, அந்த தேர்விற்கான வினாத்தாள் மற்றும் அதனுடைய விடை குறிப்பு இந்த வீடியோவில் இருக்குது. முதல்ல ஒரு மதிப்பெண் கேள்வி வந்து பதிமூன்று கேள்விகள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பதிமூன்று ஒரு மதி தேர்ந்தெடுத்து எழுதுக. திருக்குறளில் விடுபட்ட சீர்களை சரியான தேர்ந்தெடுத்து எழுதுக. சமன் செய்து டேஸ் கோல் போல் அப்படி அது அந்த திருக்குறள். அடுத்து அதே மாதிரி கற்றவருக்கு அழகு தருவது எது, உடன்நிகழ்ச்சி பொருளில். அதே மாதிரி தொடர்ந்து பசியால் வாடும் டேஸ் உணவளித்தல் நமது கடமை. இந்த மாதிரியான தொடர்ந்து பதிமூன்று தேர்ந்தெடுத்து எழுது சாரி பதினான்கு தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. பதினான்கு இல்லை பதினைந்தே இருக்குது. காலம் கடந்த பெயரெச்சத்தை தேர்ந்தெடுக்க. அடுத்து வந்து நான்கு ஓ பொறுத்துக. பொறுத்துகளை நான்கு இயற்கை ஓவியம், இயற்கை தவம், இயற்கை பரிணாமம், இயற்கை அன்பு. அதுக்கு ஆப்போசிட்டில் சிந்தாமணி, பெரிய புராணம், பத்து பாட்டு, கம்பராமாயணம். இது எல்லாத்துக்குடைய விடைகள் வந்து இந்த வீடியோவுடைய கடைசியில் இருக்கு. சரிங்களா? இது எல்லாத்துக்குடைய விடை வீடியோ கடைசி. ஆண் சான்றோருக்கு அழகாவது எது, தமிழ்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பெற தாய்நாடு என்னும் பெயர் எவ்வாறு பிறக்கிறது, ஒளி எழுத்து நிலை என்றால் என்ன, நடைமுறையுள்ள மருத்துவ முறைகள் சிலவற்றை கூறுக. அது மாதிரி அடுத்து வந்து இரண்டு கேள்விகளுக்கு விடை ரெண்டு இன்ட்டு மூணு. நீலகேசியில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? மனிதர்களின் பொது இயல்பை இயல்பாக கன்னிப்பாவை கூறுவது எது? அடுத்து வந்து ஆறு வினாக்களுக்கு விடையில்லை, இரண்டு மார்க் கேள்வி. பின்வரும் வினாக்களை படித்து இரு வினாக்களுக்கு ஒரு விடை தருக. தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அடுத்து கலைச்சொல் தருக, ட்ரம் ரைட். இரண்டு தொடர்களை ஒரே தொடராக மாற்றுக. முத்து நன்கு படித்தான், முத்து வாழ்வில் உயர்ந்தான், முத்து நன்கு படித்து வாழ்வில் உயர்ந்தான் அப்படின்னு வரும். முற்றச்சத்தை சாருடன் விளக்குக. பா எத்தனை வகைப்படும், அவை யாவை? இது முப்பத்தி மூன்று கேள்விகள். அதற்கடுத்து முப்பத்தி நான்காவது கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திப்பிழை என்றால் என்ன? முப்பத்தி அஞ்சு மக்களை பாதிக்கும் இயற்கை சீற்றங்களை பட்டியலிடுக. அடுத்து வந்து எவையேனும் இரண்டு வினாக்களுக்கு விடையில் ரெண்டு இன்ட்டு மூன்று மதிப்பெண் கேள்வி. அடுத்து உரைப்பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. நாற்பது நோய் பெருக காரணம் என்ன? நாற்பத்தி ஒன்று எழுத்து சீர்திருத்தத்தின் தேவை குறித்து எழுதுக. சரிங்களா? நாற்பத்தி ஒரு நாற்பத்தி ஒன்று. அடுத்து வந்து நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு தொகைநிலை தொடர்கள் வேற்றுமை அணி. அடுத்து அடிபெறலாமல் எழுதுக சொல்லுக. அடுத்து வந்து குமரகுருபரர் பாடல், வந்து பாரதியார் பாடல். அதுக்கடுத்து விடை கடிதம் எழுதுறது, விளையாட்டு போட்டி வெற்றி பெற்ற நண்பனுக்கு கடிதம். அடுத்து வந்து நகராட்சி தலைவருக்கு கடிதம். கல்வியின் பயன்கள். அடுத்து அடுத்தது பாகுபாடு இல்லாத சமூகம் உருவாக நமது கடமைகளாக நீங்கள் கருதுவன யாவை? எம்ஜிஆரின் பண்பு நலன்களை விளக்கிய